ஓஹோ,
பொங்கலோ பொங்கல். என்னடா
ஆ நல்ல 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 விஷயம்.
அரோகரா.
ரோஹரா பட்டம் கட்டப்படுது. இப்போ வந்து நேரம் காலமாக அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வந்து தைப்பொங்கலுடைய அடுத்த நாள் பட்டிப்பொங்கல். நாங்களும் வந்து இந்த பட்டிப்பொங்கலை கொண்டாடுறக்காண்டி வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற புதூருக்கு வந்துக்கிறோம். புதூரில் வந்து எங்களுடைய நண்பர் ஒரு ஆள் மாடு வச்சுக்கிறார். அதால் வந்து இங்கே வந்து இந்த முறை பட்டிப்பொங்கலை கொண்டாடலாம் என்று சொல்லி நாங்கள் வந்துக்கிறோம். இந்த காணொலியில் வந்து பட்டிப்பொங்கல் எப்படி இருக்கும் என்று சொல்லி தான் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். தொடர்ச்சியாக பாருங்கள். ஒரு தமிழருடைய மிகவும் ஒரு பிரபல்யமான ஒரு பண்டிகையாக இந்த பட்டிப்பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. தங்களுக்கு உதவி செய்த உயிரினங்கள் சரி, மாடுகள் சரி, இயற்கைக்கு சரி நன்றி செலுத்துகிறது தான் இந்த தைப்பொங்கலும் இந்த பட்டிப்பொங்கலும். அந்த நிகழ்வு வந்து புதூரில் எப்படி கொண்டாடுவாங்கன்னு சொல்லி நான் இன்றைய தினம் இந்த காணொலியில் காட்ட போகிறேன். தொடர்ச்சியாக பாருங்கள். இது Ravanan Kalaijakam, நான் உங்கள் அபிஷேகன்.
Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாடெல்லாம் வந்து இருக்கு. எவ்வளோ வந்து இந்த நண்பற்ற மாடுகள் எல்லாமே பசு மாடுகள் தான். இப்போ அந்த இடத்துல வந்து அந்த பொங்குறதுக்கான ஏற்பாடுகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் இப்போ அவடத்து போய் வந்து என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போமா. மாடுகள் வந்து அந்த பொங்குற இடத்துக்கு இப்போ வந்து கொண்டிருக்கு. இந்த பட்டி பொங்கல்ன்றது வந்து காலங்காலமாக எங்களுடைய தமிழ் மக்கள் வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் ஆரம்ப காலத்தில் வயலுக்கு வந்து இந்த மாடைத்தான் வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. மாடை வச்சு தான் உழுவாங்க. ஏதும் சாமான் கொண்டு போகிறனாலும் சரி, ஏதாவது பொருட்கள் கொண்டு போகிறனாலும் சரி, வண்டிகள் மூலம் பொருட்கள் கொண்டு போகிறனாலும் சரி, இந்த மாடுகளை தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதால் அந்த மாடுகளுக்கு நன்றி செலுத்துகிற முகமாக தான் இந்த பட்டி பொங்கல் வருஷா வருஷம் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. இன்றைய தினம் வந்து கதாநாயகர்களே இந்த மாடுகள்லாம், எருமை மாடுக்கும் சரி பசு மாடுக்கும் சரி, எல்லாருக்குமே மாலை போட்டு கொம்பெல்லாம் சீவி குங்குமம் போட்டு வச்சு இப்படி நிறைய செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஏய்
அவன் ஃபோன் கொண்டு வரானா? ஃபோன் கொண்டு வரானா?
அப்ப படக்கே இங்கே
ஏ நின்றுட்டு போங்க அப்படியே.
முடிய வெட்டுறேன்.
நியூஸ்
அதுல அப்படியே போய்
பொங்கலோ பொங்கல். என்னடா அரோகரா.
ஆ நல்ல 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 விஷயம்.
அது
அரோகரா. இந்த பொங்கல்ன்றாலே வந்து அந்த பொங்கி வழியணும்ல. எங்கடையாக்கள் பொங்கி வழிய விடுறே இல்லை, அதுக்கு தான் பேர் பொங்கல். பொங்கி வழிகிறதாலாம் பேர் பொங்கல். நல்லா நேர்ந்து கொண்டு பொங்கு. இந்த வருஷம் நூறு மாடுனா அடுத்த வருஷம் இருநூறு நிற்கணும்.
போன இடத்துக்கு கொண்டு போடு.
அரிசி இப்படி போடுற இல்லை தம்பி, என்னாலும் என்ன சரி போடும்.
கட்டுக்கோடு போகணும்.
கையில் எடுத்து மூன்று முறை போட்டு போட்ட நீ.
அதை போட்டாச்சா? ஒரு
நீ பாக்கே
ஆ நான் சாரி சாரி மன்னிச்சு கொள்ளுங்கள் மக்களே, நான் வீடியோவில் பிடிக்கல.
நான் வாரம் என்ன அந்த பெரிய புல்லு வட்டையில விட்டு நீ இல்லையடா. அது
சொல்லுங்க.
டேய் எல்லாருக்கும் இது குங்குமம் வைக்க இல்லையோட கல்யாணம்.
அடுத்துறியே அந்த கடையில் அவனை கட்டி போட்டு ஃபோன் விட்டு அப்புறம் அவன் வந்து அஞ்சலை விட்டுவோம். அரிசி கூடின
ம்
அந்த முதல்ல கொடுத்த பக்கமாக தான் பெரும்போட.
சரி நல்ல புக்கு திருநூறு பூசி கொண்டு நிற்கிறாங்க.
வேற பாடி இல்லை.
கொம்பு சீவுறதோட இதுக்கு
மாட்டேன்.
ஒரு சீவனமாக தான் கிடக்கு இந்த மாட்டுக்கு. ஆ அது நீங்கள் ஒவ்வொரு நாளும் பூசினா பழக்கமாக நிற்கும். இந்த வட்டம் பூச என்னண்டு இந்த மாடு இடிக்கிறதுக்கு நிற்குதுடா. என்னத்துக்காண்டிடா மணி கட்டுற?
மாடு காட்டில் வருவாங்க.
காட்டில் விட்டா
இடத்த பிடிக்கிறாங்க.
ஆ மாடை நிற்கிற இடத்த பிடிக்கிறது. பட்டம் கட்டப்படுது. இப்போ வந்து நேரம் காலமாக அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. பொங்கி படைச்சு கொண்டிருக்கிறாங்க.
மாட்டுக்கு.
ம்.
மாடுகள் சாப்பிடுவோம் புக்கு சுடுமுட. இந்த மாட்டு வந்து நிற்கிறது வாழைப்பழம் கொடுவோம், உரிச்சு போடக்கூடாது. ம் பொக்கையும் சாப்பிடாது. மற்ற மாடுகள்
ஐயோ கொண்டு வாங்கடா.
இப்போ பொங்கியெல்லாம் படைச்சு பட்டிப்பொங்கல் கொண்டாட்டம் சிறப்பான முறையில் முடிஞ்சிருக்கு. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.